அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீமான் அவர்களுடைய உண்மையான வளர்ச்சியையும் மக்கள் அவரை எப்படி நம்புகிறார்கள், அவருக்கான வரவேற்பை எப்படி கொடுக்குகிறார்கள் என்பதை வந்து தடுப்பதற்கு, மக்களுக்கு வந்து சென்றடையாமல் பார்ப்பதற்கு இந்த ஆரிய திராவிட கும்பல்கள் அவர்களுடைய இந்த மீடியா மாஃபியாக்களை வைத்து அவர்கள் பணங்களை கொடுத்து எவ்வளவோ சீமான் பற்றிய, நாம் தமிழர் கட்சி பற்றிய அந்த செய்திகளை வந்து மறைத்துத்தான் அவர்கள் வந்து எப்பயுமே செய்தியை வெளியிடுவார்கள். அதே போல தான் அதை வந்து மட்டுப்படுத்தி சீமான நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை இல்லாத போல தான் அவர்களுடைய கருத்து கணிப்புகளும் இருக்கும். அவர்கள் வந்து எப்படி இந்த ஊடகங்கள், இந்த இணையதளங்களில் வந்து சீமான் அவர்களை வந்து மட்டுப்படுத்தி மறைத்தாலும் கள நிலவரத்தில் வந்து சீமான் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் வந்து கிடைக்கின்ற வரவேற்பு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது இயக்கத்துக்கோ கிடைக்காத ஒரு வரவேற்பை வந்து களத்தில் வந்து மக்கள் அள்ளி வழங்கி கொண்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. அதற்கு மிக அண்மையில் நடந்த சில சம்பவங்களையே கூறலாம். இந்த மாநாடு, பேரணி போன்ற மிகப்பெரிய இரண்டு சந்தர்ப்பம், ஒன்று வந்து மீனவர்களுக்காகவும் மற்றது வந்து அந்த பஞ்சமி நிலம் மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து மிகவும் குறிப்பாக கூறலாம். நாம் தமிழர் கட்சியை விட்டு அனைவரும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி வந்து காலியாகிவிட்டது, முக்கியமான தூண்கள் எல்லாம் உடைந்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த ஊடகங்கள் எவ்வளவோ குற்றச்சாட்டை அந்த செய்திகளை வெளியிட்டாலும் கடைசியாக அவர்கள் வந்து இந்த ஒரு கருத்து கணிப்பென்ற பெயரில் வந்து சி ஓட்டர்ஸ் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்றே தமிழ்நாட்டில் இல்லாத போல அவர்கள் வெளியிட்டிருந்த போதும் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தென் மாவட்டத்தில் மதுரையை நோக்கிய பயணத்தின் போது அந்த மக்கள், அந்த பாமர மக்கள் வந்து அவருக்கு கொடுத்த அந்த வரவேற்பும் அந்த அரவணைப்பையும் பார்த்து சீமான் அவர்கள் வந்து உண்மையிலேயே ஒரு நெகிழ்ச்சி அடைந்ததாகத்தான் தெரிகின்றது. அந்த வீடியோக்கள், போட்டோக்களை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது களத்தில் ஊடகங்களை விட அந்த களத்தில் வந்து சீமான் அவருடைய வரவேற்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது. குறிப்பாக தனிய தேர்தலை களங்காணுகின்ற பொழுது மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவை வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அள்ளி வழங்குவார்கள் என்றுதான் அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து தெரிகின்றது. இதனையெல்லாம் உற்று கவனித்த சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளதாகத்தான் தெரிகின்றது. நன்றி.